ஐந்தாம் படை வீடு திருத்தணி.
நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து திருத்தணிக்கு எப்படி வந்தோன்னு பார்த்துருப்போம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் பாருங்கள்.
நீங்கள் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே ஜஸ்ட்டு வெளியே வந்தீங்கனாலே போதும், கோவில் போகிறதுக்கு நிறையா பஸ்ஸு, ஆட்டோ எல்லாமே கிடைக்கும். திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் டிசைன் மாதிரி முன்னாடி கட்டிகிட்டு இருக்காங்க. வந்து கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ, பஸ்ஸு எல்லாமே நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குங்க. ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்புறம் பஸ் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்குது, அப்புறம் ப்ரைவேட் பஸ்ஸஸும் இருக்குது. நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதனால் நானும் ஷைனி அக்காவும் வந்துட்டு நடந்தே போகலான்னு பிளான் பண்ணி நடந்து போயிட்டுருக்கோம். நாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதாங்க. இந்த ரோட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கோவிலுக்கே தான் போகும். காய்ஸ், திருத்தணி ஆண்டவர் கோவில் தெரியுதா? இங்கேருந்து கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை அடிவாரத்துக்கு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் இருக்குங்க. ஸ்ட்ரைட் ரோடு தான். டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் அப்படியே மெதுவாக கடையெல்லாம் வேடிக்கை பார்த்து நடந்து வந்துடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே இப்போ ஏற போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வர வழி. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதான இடம் இருக்கும். நாங்கள் இங்கே தான் சாப்பிட்டோம்.
இங்கே அன்னதானத்தில் சாப்பிட்டது வந்து அன்னதானம் மாதிரியே இல்லைங்க, வீட்டு சாப்பாடு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைச்சா நீங்கள் மார்னிங் சாப்பிடாம வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிடுங்க.
சரவண பொய்கை. நம்ம குளத்துக்குள்ளே இறங்குறதுக்குலாம் வந்துட்டு பர்மிஷன் கிடையாது. நம்ம ஜஸ்ட்டு போயிட்டு கை கால் கழுவலாம், கால் நனைக்கலாம். நாம் சரவண பொய்கையில் வந்து காலில் நனைச்சிட்டு இப்போ படிக்கட்டை ஏற போகிறோம். ஆ படிக்கட்டை ஏற போகிறோம். நம்ம அப்படியே இப்போ திருத்தணி ஆண்டவரை பார்க்க மலை மேலே ஏறிட்டுருக்கோம். திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்தே வந்துட்டோங்க. நானும் ஷைனியாக்கும் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மலை மேலே ஏறத்துக்காக படிக்கட்டுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே வந்துட்டு சாமியை பார்க்க போய் ஏற போகிறோம். நடந்தே வந்துடலாம், ரொம்பலாம் டஃப்பாக இல்லைங்க. உங்களால் நடக்க முடியலன்னா நீங்கள் ஆட்டோ எடுத்துக்கலாம். ஆட்டோ வந்து த்ரீ ஹண்ட்ரட் டு நாங்கள் ஒரு ஆட்டோவில் வந்து கேட்டாங்கன்னா டூ ஃபிஃப்டி ஏதோ கேட்டாங்க. அது வந்து இந்த அடிவாரத்தில் வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு படியிலையும் பாருங்களே, இந்த ஏதோ ஒரு வாசகம் மாதிரி எழுதியிருக்காங்க.
Tiruttani கோவிலோட டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா ஷைனி அக்கா வந்து இப்போ தான் எல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்ககிட்டயே கேட்கலாம், சொல்லுங்க.
கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் morning six o'clock open பண்ணுறாங்க, எயிட் ஓ கிளாக் வரை இருக்கும். இதில் மூணு டைம் அபிஷேகம்க்கு மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. செவன் டு எயிட்டு, மதியானம் பன்னெண்டு டு ஒன்று, சாயங்காலம் அஞ்சு டு ஆறு, இந்த மூணு டைம் மட்டும் க்ளோஸ் பண்ணுவாங்க. மற்றபடி எப்போவுமே திறந்து தான் இருக்கும். அது சஷ்டி கிருத்திகை நாட்களில் வந்துட்டு மத்தியானம் ஒன் டு டூ, பன்னெண்டு டு ஒன்று க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அபிஷேகம் எப்போவுமே அபிஷேகம் வந்து டூ டைம்ஸ் மட்டும் அந்த டைமில் பண்ணுவாங்க.
நாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்தாச்சு. கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. புக்கிங் ஆஃபீஸ் இருக்குது, மெடிக்கல் சென்டர் இருக்குது, வீல் சேர் சென்டர் இருக்குது, ஜென்ரல் தரிசனத்துக்கு போகிற வழி, அப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்பெஷல் தரிசனம், அப்புறம் புக் ஸ்டால் இருக்குது, அன்னதான ஹால் இருக்குது, பிரசாத ஹால் இருக்குது, ரெஸ்ட் ரூம், வாட்டர் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது கோயில் மேலேயே. நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. க்யூ பாருங்கள், நாமளும் இப்போ க்யூவில் போய் நிற்க போகிறோம். அன்னதான கூடம் இந்த பக்கம் இருக்குது. செம்ம க்ரௌடுங்கண்ணா இது ஃபுல்லாக. நீங்கள் மேலே கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் கூட வரலாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்க்கிங்க்கு தான். வண்டியில் வந்தால் வேறு ரூட் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கீழே வந்து ரோடு மாதிரி போகுதாங்க. இது ஃபுல்லாகவே பார்க்கிங்க்கு கொடுத்துருக்காங்க. க்யூ வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நாங்கள் போய் க்யூவில் நிற்க போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் தேர்ட்டிக்கு க்யூவில் நின்று இருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு தரிசனம் இருக்குது. ஹண்ட்ரட் ரூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒரு தரிசனம், அப்புறம் வந்து ஃப்ரீ. நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயில் தான் நின்றுட்டு இருக்கோம். நான் தான் கடைசி ஆள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் தேர்ட்டி. பார்க்கலாம் நாங்கள் வெளியே வந்துட்டு எவ்வளோ நேரம் தரிசனத்துக்கு ஆகுதுன்னு. இன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது ஆக்சுவலாக.
One hour later.
நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்குள்ளே போனோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகுது. சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிருக்குங்க நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வர்றதுக்கு. அப்புறம் நான் வந்து இந்த கேலண்டர் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் இந்த கேலண்டர். உள்ளே வந்து முருகர், அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட கேலண்டர் இருக்குது. இது வந்து இது ஒன்று வாங்கியிருக்கேன் நான்.
இங்க இருக்கு பாரு, ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு இப்போ அன்னதான கியூவில் வந்திருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திருத்தணி அன்னதான கூடத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னதானம் சாப்பிட போகிறோம் நாம இன்னைக்கு. கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லாக் ரூம் இருக்குது. நீங்கள் வேணால் பேக்கில் வைக்கலாம். இங்கேயே பாருங்க லாக் ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள பேக் கலெக்ட் பண்ணுறாங்க. நான் லாக் ரூம் வந்து இப்போ தான் பார்த்தேன். வந்ததுலேருந்து பேக்கை தூக்கிட்டு சுற்றிட்டே இருந்தோம். இப்போ தான் லாக் ரூமே பார்த்தோம். நீங்கள் வந்துட்டீங்கன்னா லக்கேஜ் எல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா லாக் ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா சப்போஸ் நம்ம யாராவது வீல் சேர் யூஸ் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டோக்கன் போட்டு வீல் சேரில் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போகலாம் அவங்கள.
அங்கே போனப்போ பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்க ஹாலில் வந்துட்டு கலை நிகழ்ச்சிகள் நடத்தியிருந்தாங்க. ரெண்டு கேங் வந்திருந்தாங்க. வந்து பரதநாட்டியம் அப்புறம் வந்து முருகரோட பாடல்கள்லாம் வந்து பாடிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு டைம் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் ச தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ரிட்டன் கிளம்பலாம்.
காய்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா படை வீடும் ஷைனி அக்கா கூட தான் போவோம் போல. இதுக்கு முன்னாடி போன மூணு படை வீடும், ஐ மீன் இதோட சேர்த்து மூணு கோவிலுமே வந்து அக்கா கூட தான் போயிருப்போம். அடுத்த மூணு கோவிலும் சான்ஸ் இருந்தால் ரெண்டு பேரும் ஒட்டுக்காவே போகிறோம். இன்னைக்கு பௌர்ணமி ஆட்டிருக்கு காய்ஸ்.
முழு நிலவு திருத்தணியில். இன்னைக்கு நாம பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. முருகனோட அறுபடை வீடுல நாம பார்த்தீங்கன்னா இன்னையோட மூணு படை வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் திருச்செந்தூர், சுவாமிமலை, அப்புறம் பழனி, இது மூணு இருக்கு. ஃபியூச்சரில் வந்து சான்ஸ் கிடைச்சதுன்னா அந்த படை வீடுகளையும் நம்ம வந்து போய் தரிசனம் பண்ணலாம். இன்னைக்கு நீங்கள் பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். டீட்டெயிலாம் உங்களுக்கு தேவைப்படதா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம சூப்பரான பிளேஸில் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
Train number one six zero two one Chennai Central Mysore Kaveri Express.